என்ன தம்பி பண்ணுற? இன்னும் கிளம்பலையா? உன்னை நைட்டே என்ன சொன்னேன்?
இருமா, இப்போதாம்மா எந்திரிச்சிருக்கேன். 6 மணி தானே ஆகுது. 10 மணிக்கு தானே இங்கே போகணும். இருமா, நான் மெதுவாக கிளம்பி வரேன். நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாருமா. வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற.
ஆமாடா, இப்படி வேணாம் வேணாம்னு சொல்லு. ஏற்கனவே 2 வருஷம் போச்சு, இன்னும் கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உன் தங்கச்சி அப்புறம் எப்படி கரை சேர்க்கிறது?
அவளுக்கு பண்ணிட்டு கூட நான் மெதுவாக பண்ணிக்கிறேம்மா. இப்போ என்னம்மா உனக்கு அவசரம்? தக்க தையன் குதிக்கிற.
இப்போ உனக்கு வயசு 30 ஆயிடுச்சுடா. அப்புறம் கிளட நானே 60ஆம் கல்யாணம் தான் பண்ணும். கிளம்பு வேமா.
சரி போம்மா, வாரேன்.
ஹலோ ஏ ராணி, என்னடி கிளம்பிட்டியா? என்னடி வரலையா? என்னடி நைட்டு வரைக்கும் வாரம் வாரம் சொன்னா இப்போ வரலன்னு கழுத்து இருக்கிறேன். நீனா கூட பிறந்தவளாடி? மயனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், இப்போ திடீர்னு வாரம் வரலைங்கிறியே என்னடி? நீ காரணம் சொல்லாதடி, வையிடி. நான் வேற எவ்வளையாச்சும் கூப்பிட்டுருப்பேன். கூட பிறந்தவன் உன்னை கூப்பிட்டேன் பாரு. இவ இப்படி வரலன்னு கழுத்து இருக்கிறாளே, என்னன்றது? பக்கத்து வீட்டுக்காரி எவ்வளையாச்சும் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா உருப்படாது. அவளுக்கு கண்ணே பாதி உருப்பட மாட்டேங்குது. ஏற்கனவே நாலு இடத்துல பார்த்து இவள்கள்ட்ட சொல்லி போய் பேசி பேசியே உருப்படாம பண்ணிவிட்டாளுங்க. சரி பொண்ணு தானே பார்க்க போகிறோம், நம்ம மட்டும் போயிட்டு வருவோம்.
அம்மா.
வாடி, குளிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்ட போல.
நான் எப்போவோ ரெடிம்மா. உன் மயந்தே இன்னும் ரெடி ஆகலை.
அவன் என்ன கிளம்புவானாங்கிறானடி. பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு தங்கச்சிக்கு பண்ணிட்டு அப்புறம் பண்ணுறவங்க.
அவன் தான் சொல்கிறான்லம்மா, பேசாமல் எனக்கு பண்ணிவிட்டு அவனுக்கு பண்ணுவேம்மா. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
நீ இப்போ அப்போ தாண்டி திரியிற, எப்படா எஸ்ஆர்லாம் பார்க்குறியோடி?
ஆமாம், நீ அண்ணின்னு ஒருத்தையை கூட்டி வந்து அவ என்னை பிடுங்கணுமா? வேலையெல்லாம் வாங்குவாங்க. நான் பார்த்ததில்ல, எத்தனை நாடகத்தில் பார்த்துருக்கேன். இந்த பக்கத்து வீட்டுக்காரக்கா கூட அப்படி தானே கொடுமைப்படணுமாண்ணா? நான் மட்டும் ஜாலியாக கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன்ல, அதுக்கப்புறம் அண்ணனுக்கு பண்ணு.
ஆமாடி, இப்போவே அவனுக்கு 30 வயசு ஆயிடுச்சு. உனக்கு பண்ணிட்டு அவனுக்கு பண்ணுறதுக்குள்ள கிழடன் ஆயிடுவேன். வாயை மூடி.
ஓ நல்லா இருக்குதாப்பா சொன்னேன். அவனே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறேன். அங்கே வந்து பொண்ணை பார்க்காமலே பிடிக்கலன்னு சொல்ல போகிறேன். நீ இந்த மனசு கஷ்டமாக போகிறேன். எனக்கு என்ன, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. நானாக காசு செலவு பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்.
அதான் எல்லாம் தெரியுதுல, போ போய் ரெடி ஆகி போ. பழம் பூ எல்லாம் வாங்கணும், போய் எல்லாத்தையும் எடுத்து வை போயிடலாம்.
பழம்லாம் ஏமா சும்மா வாங்கிட்டு போக போகிறேன்? என்ன நிச்சயதார்த்தமாக பண்ண போகிறேன்? பழம் பூலாம் வாங்குறதுக்கு ஃபஸ்ட்டு போய் பொண்ணை பார்ப்போம், பிடிச்சிருந்தா அப்புறம் பார்த்துக்கலாம். விடுமா.
ஆமாடி, நீ தாண்டி பெரிய மனுஷி, நீ சொல்கிறதாண்டி நான் கேட்கணும். சரி, உன் அண்ணன் ரெடி ஆகிட்டான், போய் பாரு.
அண்ணே என்னண்ணே அம்மா உன்னை கிளம்பிட்டேன்னு பார்க்க சொன்னு நீ இப்போ தான் கம்ப்யூட்டரில் உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்க.
இருமா, ஒரே ஒரு மெயில் மட்டும் அனுப்பணும். அனுப்பிச்சிட்டு இருந்தா வந்துடுறேன். அம்மாட்ட போய் சொல்லு. வேலை பார்க்குறேன்னு சொல்லாத, கத்தி தொலைங்க.
என்னண்ணே பொண்ணு ஓகே ஆயிரும்ல இந்த தடவை? எப்போ மாதிரி பிடிக்கலன்னு சொல்ல மாட்டியே பொண்ணை பார்க்காமலே. போன தடவை பார்த்த பொண்ணுலாம் அப்படிதான் இருந்துச்சு தெரியுமா? நீ இன்னும் பிடிக்கலன்னு சொல்லிட்ட.
இந்த தடவை நான் அப்படிதான் சொல்ல போறேன். வாங்க. வேணாம் வேணாம்னு சொன்னா கூட்டிக்கிட்டா போறியே.
என்னண்ணே இப்படி சொல்கிறான்ட்டு?
நான் பிடிக்கலன்னு சொன்னா நீ எதுக்கு சாக்காகுற இப்படி?
உனக்கு பண்ணால் தானே எனக்கு பண்ணும் அம்மா. சும்மாவே நீ எனக்கு பண்ணிட்டு பண்ணலான்னு சொல்கிற, அதுக்கே அம்மா தைய தக்கான்னு குதிக்குது எனக்கு பண்ணிட்டு பண்ணுமான்னு சொன்னதுக்கு. இல்லை நீ வேறு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சுன்னா வச்சுக்க, உனக்கும் 60ஆம் கல்யாணம் தான், எனக்கும் 60ஆம் கல்யாணம் தான், பார்த்துக்க.
அடியே, எதுக்குடி இப்போ வீட்டை விட்டு ஏசாரம் நினச்சிக்கிட்டு இருக்க? இருடி, மெதுவா போகலாம்.
யார் உங்கள் அம்மா கிட்டயா வேலையாக வாங்கி கொள்ளுது.
இங்கே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா மட்டும் வேலை பார்க்காம இருப்பீங்களோ? இங்கே விட அங்கே டபுள் மடங்கு தெரியும்ல.
அதெல்லாம் நாங்கள் கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல எங்கள் மாமியை ஐஸ் வச்சு கைக்குள்ளேயே வச்சுக்குவோம் தெரியுமா? நீ முதல்ல இந்த பொண்ணை ஓகே பண்ணி கல்யாணத்தை முடிக்கிற. அடுத்த ஒரு வருஷத்துலேயே நான் கல்யாணம் பண்ணணும். Okay deal?
ஆத்தா நான் உனக்காகவே கல்யாணம் பண்ணுறதா போத்தா.
சரி அம்மா வந்துடும், வேமா வா.
சரி போ போ போ. ஒரே ஒரு மெயில் அனுப்பிச்சுட்டு நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன். என்ன போகலாமா? அம்மா அங்கே காணோம். நம்மளெல்லாம் கிளம்ப சொல்லிட்டு அம்மாவை ஆளே காணோம்.
அதானே நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், அம்மாவை ஆளே காணோம்னே. அறக்க பறக்க கிளம்புச்சு, இப்போ எங்கே போச்சுன்னே தெரில. இந்த வருது போனேன், எங்கேம்மா போனேன்? எங்களை வேமா கிளம்ப சொல்லிட்டு.
அடியே வயிற்ற கலக்கிருச்சுடி, அதாண்டி ஓடிட்டு ஓடியாந்தே.
ஆமாம், உனக்கு எங்கேயாச்சும் கிளம்புனாதே வயிற்றெல்லாம் கலக்கும். உனக்கு காலையில் யார் சாப்பிட சொன்னது?
ஏண்டி காலைல பசிச்சிச்சு சாப்பிட்டது ஒரு குத்தமாடி, வயிற்ற கலக்குச்சு போகிற உள்ள கலக்குச்சு நீங்கள் வண்டி நிப்பாட்டுவீங்களா சொன்னேன். அதான் இங்கே போயிட்டு வந்தேன். அங்கே போய் என்னென்னு போயிருந்தேன். எனக்கு எங்கேயாச்சும் கிளம்புனாதாண்டி வயிற்ற கலக்கும்.
சரி என்னம்மா போகலாமா?
என்னடி இவன் பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னேன், இப்போ நாளுக்கு முன்னாடி வந்து போகலாமான்னு கேட்குறேன்.
நான் இப்போ முடிக்கலன்னு சொல்கிறேன். வேணான்னு சொல்லி நான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்பி ஓடி போயிடுறேன். நீனே கிளம்பு கிளம்பு கட்டாயப்படுத்துனேன். இப்போ போகலாமான்னு கேட்டால் நான் குதிக்கிறேனா?
அட நீ ஆமாம், வாரவனையும் கெடுத்து விட்டுருவ போல. எல்லாரும் என் தலையிலேயே மிளகா அரைக்க பார்க்குறீங்க. அவனுக்கு ரெடியானதானே எனக்கு ரெடி ஆகும். கிளம்புமா கிளம்புமா போம்மா, கார் வந்துருச்சான்னு பாரும்மா.
கார்லாம் இப்போ வந்துருச்சு, நான் ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டேன், நம்ம கிளம்ப வேண்டியதான். இரு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்ல நேரம் வந்துடும், கிளம்பலாம்.
பொண்ணு தானம்மா பார்க்க போகிறோம். பொண்ணு பார்க்க போகிறதுக்கெல்லாமா நல்ல நிலம் பார்ப்பேன். என்ன தாலியாக கட்ட போகிறேன்? வாமா அங்கிட்டு.
இது எப்போவுமே இப்படி தானே. நான் 10th பரீட்சை எழுத போனதுக்கு நல்ல நேரம் பார்த்து விட்டு விட்டு நீ அனுப்பிச்சிச்சு, உனக்கு தெரியாதா?
சரிடா நான் இப்போவே சொல்கிறேன், பொண்ணு இந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். இதுக்கு மேலேலாம் உனக்குலாம் நான் பொண்ணு தேடி அலைய முடியாது. எங்கெங்கே சொல்லி வைக்கிறது, பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் நான் நகை இதெல்லாம் பேசும்போது நீ வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். இல்லை எனக்கு நகை வாங்குறது பிடிக்காது, சீர் வாங்குறது பிடிக்காது, காரு பைக் வாங்குறது பிடிக்காதுன்னு சொன்னீங்கன்னா வாயிலே குத்துவேன் பார்த்துக்க.
எனக்கு நான் பொண்ணே பிடிக்கலன்னு சொல்கிறேன். வாம்மா.
அம்மா அம்மா மணி ஆயிடுச்சு, வாங்க கிளம்பலாம்.
வாங்க வாங்க போ.
சரிம்மா, நான் முன்னாடி போகிறேன், வாங்க.
ஏம்மா பொண்ணு போட்டா பார்த்தியா எப்படி இருக்கு?
நான் எங்கடி பார்த்தேன், உன் மாமங்காரன் தாண்டி போய் பார்த்தானா. ஏதோ வேலை விஷயமா அந்த ஊருக்கு போயிருக்கேன், பார்த்துருக்கேன். நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு, வாயெல்லாம் பேச மாட்டா, நமக்கு ஏற்றதை செய்வாங்க அப்படின்னு சொன்னேன். அதை நம்பி தாண்டி கூட்டி போகிறேன். அங்கே போனால் தாண்டி தெரியும் என்ன கூத்துன்னு.
ஆமாம், என்ன படிச்சிருக்கு பொண்ணு?
MBA படிச்சிருக்காளாம்டி, அதாண்டி நல்ல படிப்பு தானடி.
என்னது MBAவா? என்னமோ என்னை விட அதிகமாக படிச்சிருக்காங்க. வந்தாப்பா அவங்க ராஜ்யமாக தான் இருக்கும். உனக்கு ஏற்ற மருமக தான், நீ மாட்டுனடி.
என்னடி இப்படி சொல்கிற? நம்ம கடங்க மாட்டாங்கிறியோடி அதிகமாக படிச்சனால. தெரியாமல் இவனை வேறு கிளப்பி விட்டாச்சேடி. நீ வேணாம்னு சொன்னால் நம்மளை கொண்டே விடுவானே.
ஆனால் நீ ஏம்மா கவலைப்படணும்? அவன் முதல்ல என்னை பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். எப்படி இருந்தாலும் இந்த பொண்ணை நான் வேணான்னே சொல்ல போகிறேன்னு சொன்னேன். நீ கவலைப்படாதம்மா, அந்த பொண்ணை பார்க்காமலே பிடிக்கலன்னு சொல்லிடுவேன். அடுத்த தடவை பார்க்கும்போது என்கிட்ட சொல்ல டீட்டெயிலாக நானே உனக்கு ஓகே பண்ணி விடுறேன்.
அப்படி அடி சொல்கிறேன்? அதுவும் சரிதாண்டி. ஏற்கனவே 5 தடவை கூட்டி போய் இப்படி தானே பண்ணேன். இந்த தடவை கேன்சல் ஆயிரும். விட்டுரி பார்த்துக்கோ. சரி வாடி, அவன் போய் ரொம்ப நேரமாச்சு, கத்துவேன் போவோம்.